மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரும். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பதிவு பார்க்கக்கூடியது வந்து உத்தித பார்ஸ்வ பாலாசனா. அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. உத்திதனா பாலாசனா வந்து நம்ம வந்து அந்த ராபிட் போஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுதான். அதுல வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே கொஞ்சம் லிஃப்ட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த உத்திதனா லிஃப்ட் பண்றதுன்னு அர்த்தம். பார்ஸ்வனா ட்விஸ்டிங், அதுலேயே வந்து பாலாசனம் மாதிரி பண்ண போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பாலாசனா எப்படி பண்ணணும், பார்ஸ்வ பாலாசனா எப்படி பண்ணணும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு லாஸ்டா வந்து இந்த ஆசனாக்கு வந்து போயிடணும். ஃபர்ஸ்ட் நம்ம வஜ்ராசனால உட்காந்துடணும். வஜ்ராசனால இருந்து கைகள் முன்னோக்கி இப்படி எடுத்துட்டு போறது வந்து பாலாசனா. சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இப்போ இதுலயே வந்து பார்ஸ்வ பாலாசனா. பார்ஸ்வ பாலாசனா வந்து எப்படி பண்றதுன்னா, இதுல இருந்து அந்த வஜ்ராசனத்துல இருந்து கைகள் இப்படி வச்சுட்டு மார்ஜாரி ஆசனாக்கு வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து வந்துட்டு கால்கள் வந்து கொஞ்சம் அகட்டி வச்சிடலாம். அகட்டி வச்சுட்டு இப்போ இந்த இடது கை உள்ள இந்த வலது கையை வந்து நல்லா அப்படி உள்ள கொண்டு போயிட்டு நம்ம தோள்பட்டியை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தலையை வந்து கீழே வைக்கணும். இது வந்து பார்ஸ்வ பாலாசனா. இந்த கையை வந்து மேல் நோக்கி வந்து இப்படி தூக்க போறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். இது மாதிரியே வந்து இப்போ இடது கையை எடுத்து வலது கைக்குள்ள வந்து விட போறோம். நல்ல கைகளை நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு தோள்படி கீழே வச்சுட்டு தலையை வந்து இப்படி கீழே வைக்கணும். கால்கள் வந்து அப்படி 90 டிகிரியில் அப்படியே இருக்கணும். கைகள் வந்து இப்படி மேல் நோக்கி நல்லா மேலே ட்விஸ்ட் பண்ணி வந்து மேலே பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. மறுபடியும் இப்படி மார்ஜாரி ஆசனம் மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் தளர்த்திக்கணும்.
இப்போ உத்தித பார்ஸ்வ பாலாசனா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பண்ணோம் இல்லையா அந்த பார்ஸ்வ பாலாசனா, அதே தான் பண்ணிட்டு நம்ம கால்கள் முட்டி வந்து கீழே இருந்தது, அதுக்கு பதில் நம்ம வந்து அந்த பர்வதாசனம் மாதிரி வந்து நம்ம கால்கள் வந்து நம்ம மேலே வந்து தூக்க போகிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி மார்ஜரி ஆசனாக்கு மாதிரி வந்துட்டு கை நல்லா உள்ளே விட்டுட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இதில் இந்த கையை வந்து இடது கை இதுலேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ முட்டியில் வந்து இப்படி எடுத்து இப்படி வந்து ஸ்ட்ரெயிட்டன் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மறுபடியும் முட்டியை கீழே வச்சுட்டு பொறுமையாக வந்து எழுந்துக்கணும். இப்போ அப்படியே வந்து இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த ஆசனாவை கொஞ்சம் நடுத்தர வயது இருக்கிறவங்க வந்து செஞ்சால் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து குழந்தைகள் ஆனாலும் சரி இவங்களா இருந்தாலும் கொஞ்சம் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். இதை வந்து கொஞ்சம் பார்ஸ்வ பாலாசனங்கிறத வந்து முதல்ல வந்து நம்ம முயற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்கு போகணும். ஏன்னா இது நிறைய பேலன்ஸ் வந்து வேணும். நம்ம இடது கையை வந்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நல்லா அழுத்திட்டு தான் நம்ம வந்து இந்த முட்டியை வந்து தூக்கணும். இது வந்து சில பேருக்கு வந்து அப்படியே வந்து மிஸ் ஆகும். ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி எல்லாமே ப்ரிப்பரேட்டரி போசஸ் எல்லாமே செஞ்சுட்டு இந்த ஆசனாக்கு வந்தாவே வந்து ரொம்பவே வந்து சுலபமாக இருக்கும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிற விஷயங்களை பத்தி பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் நிதர்சனமா, அதாவது அவங்க பேசுறதுக்கு பதில்கள் கரெக்டா கொடுக்குற மாதிரி இருக்கிறதுனால இல்லையா? ஸோ அந்த பேசுறதுக்கான பதில்கள் நம்ம கொடுக்கறத வந்து இதர் பாசிட்டிவாவோ ஒரு நெகட்டிவாவோ இல்லை நம்ம ஒரு அஃபர்மேட்டிவ், அதாவது அஃபர்மேட்டிவ்னும் போது ஒரு இன்ட்ராகேட்டிவ் கொஸ்டின்ஸாகவும் நம்ம கொடுக்குறதா. ஸோ ஆக்சுவலாக பார்த்தா எல்லாமே டுகெதர் அஃபர்மேஷன்ஸ் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அஃபர்மேஷன்ஸை நம்ம எப்படி பிரித்து நம்ம தனியாக சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் பர்டிகுலரைஸாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான்.
அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு வேர்ப் ஃபார்ம், ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறதா என்ன பண்ணுவாரு, ஒரு சென்டென்ஸையே ஹைலைட் பண்ணுவார் இல்லையா? ஸோ இப்படிதான் அந்த வாக்கியம் அமையணுங்கிறது. நீங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன், அந்த ஆக்ஷன் வந்து ப்ரெசென்ட்ல எப்படி, பாஸ்ட்ல எப்படி, ஃபியூச்சர்ல எப்படி அப்படிங்கிறத வந்து ஹைலைட் பண்ணி கொடுப்பாரு. ஸோ அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸை ஒவ்வொரு சென்டென்ஸுக்குமே நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அண்ட் மொரோவர் நம்மளோட ரூல் தான். ஸோ அந்த ரூல் வந்து ஒவ்வொரு டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரூல் இருக்கும். ஸோ அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், சென்டென்சஸை அமைப்போம் இல்லையா? ஸோ அப்போ ஒரு டென்ஸ்ல என்ன ரூல் இருக்கோ அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸ் கொண்டு வரும்போது இன்னைக்கான டென்ஸ் என்ன எக்ஸ்க்ளூசிவா பார்க்க போறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதுலயுமே இன்ட்ரோகேட்டிவா நம்ம பார்க்க போறோம், கொஸ்டினா நம்ம பார்க்க போறோம் இல்லையா? ஸோ கொஸ்டின் பேஸ் பண்ணி எப்படி சொல்லலாம், வேர்ப் ஃபார்ம்ஸை எப்படி உள்ள கொண்டு வரலாம், எப்படி சென்டென்ஸ் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல பார்க்கறது வந்து இன்ட்ரோகேட்டிவ் தான் எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது. இன்ட்ரோகேட்டிவ் போது which is indicate question mark, V1, V2, V3, அதாவது present, past, past participle அப்படிங்கிறது தான். ஸோ வேர்ப் ஃபார்ம் நம்ம எடுக்கிறது. இதுல எப்படி வேர்ப் ஃபார்ம் சொல்லலாம் அப்படின்னா லிசன். நான் எடுக்கிற வேர்ப் ஃபார்ம் வந்து லிசன். ஸோ லிசன் அப்படின்னா கேட்டேன். ஸோ அந்த விஷயத்த நான் கேட்கிறேன். இதுவே V2 and V3ல லிசன்டு, லிசன்டு அப்படின்னா கேளுங்கள், இல்லை கேட்கப்பட்டது அப்படி கூட நம்ம சொல்லலாம். கேளுங்கள், கேட்கப்பட்டது, அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஸோ லிசன் அப்படின்னா அப்ப நம்ம அவங்க சொல்றதை கேட்கிறோம், கவனிக்கிறோம் அப்படிங்கிறது தான் லிசன், லிசன்ட், லிசன்ட். நிறைய பேர் லிஸ்டன், லிஸ்டன்ட், லிஸ்டன்ட் சொல்லுவாங்க. T must be a silent. இந்த லெட்டர் டி வந்து சைலண்டா இருக்கணும். ஸோ லிசன், லிசன்ட் தான். அப்போ வேர்ப் ரெடி. இப்போ சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்குன்னா I, we, you, he, she, they, it. இதெல்லாம் நமக்கு சப்ஜெக்ட்ல இருக்காங்க. ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னு வரும்போது இது ரூல். என்ன ரூல் அப்படின்னா இன்ட்ராகேட்டிவ் ரூல் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ will R shall plus என்ன எடுக்கிறோம் அப்படின்னா சப்ஜெக்ட் அப்படிங்கிறத எடுக்கிறோம்.
Subject followed by future, அதாவது பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதால have and followed by கண்டிப்பாக ஆக்ஷன் கொடுக்கணும். V3 which indicate past participle, question mark. V3க்கு அப்புறமே கொஸ்டின் மார்க் கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம். இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ நான் வில் அப்படின்னு எடுக்கிறேன். சப்ஜெக்ட் வந்து வி அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ வினா இருவர்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, you and me அப்படிங்கிறது தான் we. So அப்போ will we have listened a story. So பொதுவாகவே அ ஸ்டோரி அப்படி, அ அப்படின்னாலே ஒன்று இல்லையா, ஒரு விஷயம், ஒரு கதை அப்படிங்கிறத சொல்றது a story. A pencil, a book அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று குறிக்கிறது. ஸோ அப்போ will we have listened a story அப்படிங்கும் போது ஒரு கதை அப்படிங்கிறதுலாம் இல்லையா. ஸோ அப்போ வி அப்படிங்கும் போது நான் இருவர் சொல்லியிருக்கேன், which is indicated two persons. So அப்போ நாம ஒரு கதை முடிச்சாச்சு. இப்போ have listened அப்படின்னு இருக்கு. ஸோ நாம ஒரு கதை கேட்டிருப்போமா அப்படிங்கிறதான். ஸோ நம்ம ஒரு கதை கேட்டிருப்போமா அப்படிங்கும் போது, ஸோ ஜென்ரலாக சொல்லுவோம், நமக்கு ஒரு கதை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான். பட் இது கொஞ்சம் ஃபார்மலாக இருக்கு. பட் நம்ம இன்ஃபார்மலாக ஒரு பேச்சு வழக்கில் பேசுவோம், உனக்கு ஒரு கதை தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுவோம் இல்லைங்களா. ஸோ அதே போல தான். ஸோ இதை வந்து நம்ம ஃபார்மலாக எழுதிருக்கோம். So will we have listen the story. இதுக்கு பாசிட்டிவ்ல எப்படி எழுதலாம் பார்ப்போமா? So we will have listened a story. இதே நெகட்டிவ்ல எழுதும் போது we will not have listened a story. So already சொல்லியிருந்தேன், you may give will not or won't இப்படியும் கொடுக்கலாம். இல்லை will not தான், will won't தான் யூஸ் பண்ணுமா மேம் கேட்டிங்கன்னா கிடையாது. Shall not அப்படிங்கிறதையும் கொடுக்கலாம். We shall not have listened the story அப்படிங்கிறதையும் சொல்லலாம். Will தான் சொல்லணுங்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் shall கூட தாராளமாக எடுத்துக்கலாம். Shall we have listened the story அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது ஒரு கதை நம்ம கேட்டிருப்போமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதையே நீங்கள் பாசிட்டிவ் எடுக்கும் போது we shall have listened the story அப்படிங்கிறது, நான் அந்த கதையை கேட்டிருந்தேனே அப்படிங்கிற மாதிரி. We shall not have அப்படிங்கும் போது கேட்டதில்லையே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ ஒரு விஷயத்த பாசிட்டிவ், நெகட்டிவ், கொஸ்டின். ஸோ அப்படி தான் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறதுல 3 அஃபர்மேட்டிவ்ஸ் தான் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கான verb form listen, listened, listened அப்படிங்கிறத வச்சுட்டு, ஸோ இதை வச்சு நீங்களுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க நிறைய சென்டென்சஸை. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். கரடி அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே அந்த பியர் அப்படின்ற பேர் மட்டும் தான் ஞாபகம் வரும். ஏன் பியர் அப்படின்னு சொல்றோம்னா, கரடி பொம்மைகளா இருக்கட்டும், டெடி பியர் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு அந்த பியர் அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப கியூட்டா இப்போ ஆயிடுச்சு. ஆனா ஒரு காலத்துல அந்த கரடியை பார்த்தாலே அலறக்கூடிய கூட்டம் கும்பலாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கரடியோட பேர் பியர் இருக்கிறதுக்கு முன்னாடி ஹர்கஸ் கோமாஸ் அப்படின்ற பெயர் தான் அதுக்கு இருந்திருக்கு. ஆனால் அந்த பேரை சொன்னா கரடி வந்துரும், நம்மளை கொன்றும் அப்படின்ற மாதிரி அப்போ ஒரு மூட நம்பிக்கையை கிளப்பி விட்டாங்க. ஈவன் கரடியை ஒரு அனிமலா மட்டும் பார்க்காம அது ஏதோ துஷ்ட சக்தியெல்லாம் பார்த்துருக்காங்க. அதனாலேயே அந்த ஹர்கஸ் கோமாஸ் அப்படின்ற வார்த்தையை யாருமே யூஸ் பண்ணல. அது வருது அது வருது அப்படின்னு வேணா சொல்லுவாங்களே தவிர்த்து, அதோடைய உருவத்தை சொல்லுவாங்களே தவிர்த்து அதோடைய பேரை யாருமே சொல்ல மாட்டாங்க. இது இப்படியே போய்கிட்டு இருந்ததுனால அந்த கரடிக்குண்டான பேரே இல்லாமல் போயிரும் அப்படின்ற காரணத்தினால தான் ஹர்கஸ் கோமாஸ்ன்றது அந்த பேரை பியர் அப்படின்னு மாத்தினாங்க. ஆனா எதிரே பார்க்காத மாதிரி அந்த பேருடைய சேஞ்ச் ஓவருக்கு அப்புறமா அது one of the cutest animal அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா டாய்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ற கம்பெனியுமே பெரிய சைஸ்ல பொம்மை கொடுக்கணும்னா அப்போ உருவத்திலேயே பெரிய சைஸா இருக்கக்கூடிய ஒரு அனிமல் வச்சு பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நிறைய அனிமல்ஸை ட்ரை பண்ணாங்க. அதுல ரொம்ப சக்சஸ் ஆனது டெடி பியர் தான். சயின்டிஸ்ட் எல்லாருக்கும் ஒரு பெரிய டாஸ்க் இருக்கு. என்னன்னா நேச்சுரலா உருவான விஷயங்களை நம்மளால செயற்கையா பண்ண முடியுமா அப்படின்றத கண்டுபிடிக்கிறது. அப்படி கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணி சூரியனுடைய கதிர்வீச்சு அளவுக்கு அந்த அளவுக்கான ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி ஜென்ரேட் பண்ண முடியுமா அப்படின்றதுக்காக ஒன்று கண்டுபிடிக்கணும்னு பிளான் பண்ணாங்க. அதுக்கான இனிஷியேட் எடுத்து ஒரு டனல் பேஸை உருவாக்கி அதுக்குள்ள ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்ததோ 5.5 ட்ரில்லியன் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா சன்னை விட பல மடங்கு அதிகமான ஹீட் அது ப்ரொடியூஸ் பண்ணுது. இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் இந்த நியூஸை கேட்டுட்டு இருப்பாங்க. என்னன்னா கிட்னி ஸ்டோன் வந்தவங்கெல்லாம் ரோலர் கோஸ்டர்ல போகணும் அப்படின்னு. ஆக்சுவலாக என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா ரெண்டு சயின்டிஸ்ட் ப்ளஸ் டாக்டர் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்னி ஸ்டோனை நம்மளால ஈஸியாக ரோலர் கோஸ்டர் போகும்போதே எடுத்துட முடியும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டைப் ஆஃப் வித்தவுட் சர்ஜிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ரோலர் கோஸ்டர் போகக்கூடிய அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாமே கரெக்டாக அந்த ஸ்டோன் வெளியே வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு இதை லைவாகவே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கிட்னி மாதிரியே ஒரு ஷேப்பை உருவாக்கி கரெக்டான பிளேஸ்மெண்ட்டில் ரோலர் கோஸ்டருடைய பேக் சீட்டில் வச்சு அண்ட் அந்த ரோலர் கோஸ்டருக்குள்ளே போனோம்னா எங்கிருந்த கல் எங்கே வந்திருக்கு அப்படின்றத லைவாகவே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சாங்க. 60% ஆஃப் சான்ஸ் ரோலர் கோஸ்டருடைய பேக் சீட்டில், அதாவது இருக்கிறதுலேயே பேக் சீட்டில் உட்காரும்போது அவங்களுக்கு கிட்னி ஸ்டோன் இருந்தாலும் அது வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பறவைகள் எல்லாத்துக்குமே பறக்க பிடிக்கும். ஆனால் ஒரு பறவை பறந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த பறவை எங்கேயுமே ஓய்வு எடுக்காது. அப்படியே அதுக்கு ஓய்வு எடுக்கணும்னு தோணினாலும் அது பறந்துக்கிட்டே தான் ஓய்வு எடுக்கும்.
அதோடைய குடும்பமே பறந்துக்கிட்டு தான் நடத்தும் அப்படின்ற லெவலுக்கு எல்லாத்தையுமே பறந்துக்கிட்டு மட்டுமே தான் இந்த பறவை பண்ணும். ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம்னு கணக்கே இல்லாம ரொம்ப சுலபமா பறந்துக்கிட்டே எல்லா வேலையும் செய்யக்கூடிய பறவை ஷிஃப்ட் பேர்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பறவையோடைய வேலையே பறந்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கிறது. ஏன் இது எங்கேயும் இறங்காதா, அப்புறம் சாப்பிட்றதுக்குலாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா, ஈவன் இந்த பறவை பறந்துக்கிட்டே தான் சாப்பிடும். பறக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள்லாம் கிரவுண்ட் லெவலில் போய் அழகாக தூக்கிட்டு போகுமே தவிர்த்து அது கிரவுண்டில் இறங்கி கொத்தி சாப்பிட்ற பழக்கமே இதுக்கு கிடையாது. ஏன் அப்படின்ற ஒரு ரீசன் சயின்டிஸ்ட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு லெக் பவர் ரொம்ப கம்மி. இப்போது அது லேண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, கால் அப்படியே போய் பிடிக்க முடியா அப்படிலாம் அதால் பிடிக்க முடியாது. அதோடைய லெக்கும் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். அது கீழே விழுகும்போது லேண்ட் பர்ஃபெக்டாக ஆகாமல் கீழே விழுந்து தான் லேண்டே ஆகும். அதனால் வேற ஆப்ஷனே கிடையாது, அதுக்கு பறந்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பறவை தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாகவே பறந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பயாச்சும் முடியாத டைம்ல தான் ஓய்வெடுக்கும்னு சொல்றாங்க. முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம், இந்த ராஜாக்களுக்கெல்லாம் ஈ சுத்தமாக பிடிக்காது. குறிப்பாக இந்த ஈஜிப்ட் ராஜாக்கள் ராணிகளுக்கெல்லாம் ஈ சுத்தமாகவே பிடிக்காது. எந்த பூச்சியும் அவங்கள அண்டக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால தேனை நல்லா கலக்கி அதுக்காகவே ஒரு சர்வெண்ட்டை ரெடி பண்ணி எப்போவுமே ஷிஃப்ட் பேஸில் அந்த சர்வெண்ட் மேலே தேன் ஊற்றுவாங்க. அதுக்கு ஹனிக்கு அந்த தேனியாக இருக்கட்டும் இல்லை எந்த ஈயாக இருந்தாலும் அட்ராக்ட் ஆகும், ஈவன் கொசு கூட அதுக்கு அட்ராக்ட் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் டைம் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஈய விடாமுயற்சியோடைய ஒரு சின்னமாக பார்த்துருக்காங்க. ஈவன் நிறைய ஸ்வாடு இருக்கு இல்லையா, நம்ம வால்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வாலில் கூட ஈயோடைய சிம்பிளை போட்டு வச்சிருப்பாங்களாம். ஏன்னா ஈ எப்பவுமே விடாமுயற்சியாக அதுக்கு போராடிட்டே இருக்கும். ஈவன் அதுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது தொடர்ந்து அதுக்காக போராடிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ சுலபத்தில் எல்லாருடைய கையிலையும் சிக்கிறாது, ரொம்ப ஈஸியாக அது பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் நம்ம கொசு அடிக்கிற மாதிரி ஈ அடிக்கவே முடியாது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஹெவி டாஸ்க். ஏதாவது ஒரு பேட் இருந்துச்சுன்னா மேபி போகும்போது அடிக்குமே தவிர்த்து நம்மளால கையில் பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறக்கும். அதனால இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி ஈய விடாமுயற்சியோடைய சின்னமாக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வச்சாங்க. நிறைய போர் வீரர்கள் அவங்களுடைய கவசம் இருக்கு இல்லையா, ஷீல்டு, அதுலலாம் ஈயோடைய சிம்பிளை வச்சிருப்பாங்க. அது உடல் கவசமாக இருந்தாலும் சரி, இல்லை கையில் பிடிக்கக்கூடிய ஷீல்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதில் ஈகளுடைய சிம்பிள்ஸ் நிறையவே இருந்துச்சு. ஆனால் நாளடைவில் அதை பற்றி யாரும் பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஈவன் சயின்டிஸ்ட் எல்லாருமே அந்த ஈனால வரக்கூடிய பிரச்சனைகளை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஏன்னா அது கரெக்டாக போய் கழிவுகளில் உட்காந்துட்டு மனிதர்கள் மேலே வந்து உட்காருது. அது இல்லாமல் கழிவுகளில் உட்காந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத பாக்டீரியா வைரஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து ஃபுட்டில் வைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ஈ அப்படியே கோட்டை விட்டாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
So இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.